அம்மா, அப்பா எப்பம்மா வருவாரு? பசிக்குதுமா.
இருமா, அப்பா வந்துருவாருமா. அப்பா வந்தோடனே நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு போடுறேன்.
இதேதான் சொல்றீங்க, ஆனா அப்பா வந்தா எங்கம்மா தராரு?
அப்பா வந்துருவாருமா. அப்பா வேலைக்கு போயிருக்கிறாரு. அந்த மனுஷன் இப்ப எப்படி வர போறான்னு தெரியலையே. இத்தனை நாளும் நான் ஏதோ சொல்லி சொல்லி உங்களை இப்படி காப்பாத்திட்டேன். இன்னைக்கு வேலைக்கு போறேன்னு போனான் அந்த ஆளு. இவன் அந்த ஆள் வர நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியலையே. வந்து காசு தருவானா என்ன பண்ணுவானே தெரியலையே. அழாதடா பட்டுங்களா.
அம்மா, பசிக்குதுமா.
வந்துட்டாருமா உங்க அப்பா.
போடு. ஒத்த அடி போடு, ஒத்த அடி போடு. ஒத்த அடி அடிக்கிறீங்களா? நான் அடிப்பா.
வந்துட்டாருமா உங்க அப்பா.
யாரு அது? அப்பா கப்பாலாம் கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. நான் வந்து பேசிட்டு மீட்டிங் பேசும்போது
பெரிய எந்த மீட்டிங் பேசுறான் அந்த ஆளு.
சரி
மாப்பிள்ள, தேது மாப்பிள்ள, சரக்கு செம்மையா இருக்கு மாப்பிள்ள. ஆமா.
போனா
ஊத்து ஊத்து.
அது ரோட்டு முக்குல நின்னு பேசினுக்கிறாம அந்த ஆள் வந்துட்டோம்.
வந்து
வந்தோடனே காசு வாங்கிட்டு சாப்பாடு செஞ்சிடறேன்னா
மாப்பிள்ள.
ஜனாதிபதி நினப்பு மனுஷன் அந்த ஆளுக்கு.
தட்டி விடு, தட்டி விடு. யாரு சின்ன பையன் சண்டை போட்டுக்கிறா?
முடிஞ்சு போச்சு ஒரு மேட்ரு. அதுதான் இப்பதான் பிசா பத்தி தெரியல. யாருங்க கத்தினா இருக்குது லபா லபின்னு. என்னாச்சு உங்களுக்கு இப்போ?
எங்க காசு கொடுங்க. காலையில வேலைக்கு போனீங்களா, காசு தாங்க. பசங்களுக்கு சாப்பாடு செய்யணுங்க. யோ, எப்ப பாரு பசங்க அடிக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத போடி. இந்த மாதிரி ஒழுங்கா காசு தரியா இல்லையா? இந்த மாதிரிலாம் நீ டெய்லி போடுற நாடகம் எல்லாம் இப்ப போடாத. ஒழுங்கா காசு கொடுத்துட்டு மறு வேலை பாரு.
குஷ்டிக்கிறேன் ஆயின்னு இருக்கிறேன்.
யோ, நீ தான் ஆடுற, நான் ஸ்டெடியா தான் இருக்கிறேன்.
இவனும் குஷ்டிக்கிறான் போல ஆடுறான்.
யோ, பசங்க பசியில இருக்குதுயா, காசு கொடுயா.
ஏ ஏதோ பச்சில இங்க பாரு, நல்லா டின்னு மாதிரி வளர்த்து வச்சுருக்கேன் பொண்ணு.
யோ, இந்த மாதிரி பண்ணாதயா. எத்தனை கடைக்காரனுக்கு நான் பதில் சொல்லி நிக்கிற மாதிரி. ஒழுங்கா நில்லையா பதில்?
நான் ஒழுங்கா தான் நிக்கிறேன். அந்த பூமி நம்ம பூகம்பம் மேல ஆடினே இருக்குது.
ஆமா, நீ பகலா ஆடுற, நைட்டா ஆடுற, ஒழுங்கா காசை கொடுத்துட்டு ஆடு.
இப்ப வந்து நீ என்ன காசு கையில வச்சுனுங்கிற, எங்க வச்சுங்க தெரியும். இப்ப நான் வந்து இங்க கூடி இருங்க, துட்டு யாரா தருவீங்களா?
யோ, நீ காசு குடியா, குழந்தைங்க எல்லாம் பசியா இருக்குது.
போங்க, எல்லாம் வேலையை பாருங்க.
யோ காசு குடியா, குழந்தை பசியில இருக்குதுயா.
காசு நீ குடிப்பா நான் குடிப்போம். பாருங்க பாரு, எல்லாம் பசங்க காத்து நிற்கிறாங்க. உன் குஷி பட்டுன்னு எடு, நான் டப்புன்னு போட்டு
இந்த பார், நீ குடியா, பிள்ளைங்களை எத்தனை நாள் நான் பசியில வச்சுட்டு இருக்குது?
சைனா என்ன இருக்குதா பாரு, என்ன ஒரு
எல்லாத்தையும் தான் அவன் எடுத்துட்டு அப்புறம் என்ன?
மேல கையா வைக்காத ஆம்பல.
ஆம்பளைன்றத உழைச்சதுக்கு பிள்ளைங்களை காப்பாத்து.
ஏய் பலத்த பாரு.
இந்த பார், நீ வருமானத்தை கொடுத்தாதான் நீ ஆம்பளை.
ஏய் இல்லாத கோபம் வரும், பயங்கரமா வரும்.
யோ காசு குடியா, பிள்ளைங்க எல்லாம் பட்னியா இருக்குதுயா.
ஏய் சிரிப்பு துட்டுக்குதா கையில? என்ன ஒழிச்சு வச்சுக்கணும்பா அந்த பையன்.
யோ காசு கொடுத்துட்டு மறுவேலை பாரியா, நீ ஒழுங்கா காசு குடியா, குழந்தைங்க எல்லாம் பாத்து.
இப்போ உன் கையில இருக்கிறத கூட நான் முடிச்சுட்டேன். அடேங்கப்பா, எங்க இந்த புடி.
யோ இந்த பாரியா, ஒழுங்கா காசு குடியா.
நான் வரேன், நான் வரும்போது கோயம்புல நல்லா
யோ இந்த மாதிரி பண்ணாதயா.
பீப்பு கோயம்புலாம் கரெக்டா இருக்கும். கல்பாவா அடிச்சுட்டு வருவாரு.
பசிக்குதுமா.
அழாதீங்கடா அழாதீங்கடா செல்லம். நம்ம வாழ்க்கையில இந்த குடிகாரனை கட்டினாவே நம்ம இப்படிதான் நம்ம கஷ்டப்படணும். நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல. நம்மளுடைய குறைய தீர்க்கிறதுக்கும் ஒருத்தரும் கிடையாது. என்ன நம்ம பண்ணாலும் நம்மளுடைய குறைய தீர்த்துக்கு யாருமே வரப்போறது இல்லை. நம்மளுக்கு நிம்மதியும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது, சமாதானமும் கிடையாது. ஏன்னா இந்த குடிகார குடும்பத்துல நம்ம வாழ்றதுனால என் பிள்ளைங்களை வச்சு சாவறதை தவிர வேற வழியே இல்லை. பிள்ளைங்களும் நம்மளும் வந்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்லவோ நம்மளை காப்பாத்துறதுக்கோ ஒருத்தரும் கிடையாது, உற்றாரும் கிடையாது, உறவினரும்
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, கலங்காதே மகளே, இயேசு கைவிட மாட்டார்.
உங்களுடைய வருத்தமும் பாரமும் யார் வந்து நம்மளுக்கு தீர்ப்பா?
இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்மளுடைய நிம்மதிக்கு யாருமே கிடையாது.
இயேசு கிறிஸ்து உங்க வருத்தத்தை இயேசு சொன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிற தேவனா இருக்கிறார்.
நம்மளுக்கு நிம்மதியை போக்கவும் ஒருத்தரும் கிடையாது.
சிஸ்டர், ஏசப்பா உங்க நேசிக்கிறார் சிஸ்டர்.
நீங்க யாருங்க?
அங்க ஏசப்பா பிள்ளைங்க, ஏசப்பா உங்க நேசிக்கிறாரு.
நீங்க என்ன சொன்னீங்க? இயேசு நேசிக்கிறாரா?
ஆமா.
அப்படியெல்லாம் வந்து யாரும் நேசிக்க மாட்டாங்கங்க.
இல்ல சிஸ்டர், இயேசு நேசிக்கிறாரு. அவர் நேசிக்கிறார் தான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார்.
ஏங்க, நேசித்த அன்பை வந்து நம்பிதாங்க இன்னைக்கு குடிகாரனை கட்டிக்கின்னு என் பிள்ளைங்களை வச்சு அவஸ்தைப்படுறேன்.
நீங்க நேசிக்கிறது வேற, இயேசு நேசிக்கிறது வேற.
அப்படியா சொல்றீங்க?
இயேசு நேசிக்கிறது தன் ஜீவனே அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். தன் ரத்தத்தை சிந்தி நம்ம மீட்டு எடுத்துக்கிறார்.
ஒரு கடவுள் நம்மளுக்காக ஜீவனை கூட தருவாரா?
நிச்சயமா அது இயேசு. அவர் தான் உங்களை உண்மையா நேசிக்கிற. இந்த உலகத்துல எல்லாம் நேசிப்பாங்க, பணம் இருக்கும்போது நேசிக்கிற நிறைய இருப்பாங்க.
ஆமாங்க, எனக்காக உயிரை தர என்னென்னமோ தரேன்னு சொல்லி நம்பி வந்தேங்க, எதுவுமே தரலங்க.
எல்லாம் தருவாங்க, ஆனா உயிரை எடுப்பாங்க, யாரும் உயிரை தர மாட்டாங்க.
ஆமாங்க,
ஆனா இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் அவர் தன் உயிரை தன் ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ரத்தம் தான் நம்ம பாவங்களை மன்னிக்கக்கூடியதா இருக்கிறது. அவர் தான் உங்களுக்கு சமாதானம், சந்தோஷம் தருகிறது.
குடிக்கார கூட மனம் திரும்ப வைக்க வர்றாங்க.
எல்லாருடைய காரியங்களும் மாற்றுகிற இயேசு கிறிஸ்து முடியும்.
இயேசுவால முடியுமாங்க? இது
என்ன மாற்றி இருக்கிறார், அதே போல எல்லாரும் மாற்ற வல்லவராக இருக்கிறார்.
நாங்க எதை எதையோ நாடினாங்க, எதை எதையோ தேடினேன், எங்கெங்கயோ போனாங்க, எதுவுமே எனக்கு கை கொடுக்கலங்க. அந்த மனுஷனை மாத்துவாங்கன்ற ஒரு நம்பிக்கையே இல்லைங்க எனக்கு.
நாங்க ஜெபம் பண்றோம், கர்த்தர் எல்லா காரியத்தையும் மாற்றுவாரு. பிரதர்
நீங்க சொல்ற இயேசு மட்டும் எங்க வீட்டுக்கார மாத்தினாருன்னா நாங்க குடும்பத்தோட நீங்க சொல்ற அந்த கோயிலுக்கே வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இயேசு நீங்க சொல்ற அந்த இயேசுன்ற நாமத்தை நான் எல்லாருக்கும் சொல்லுவேங்க.
ஆமென். சரி, இப்ப பிரதர் ஜெபம் பண்ணாரு, ஏசப்பா மாற்றுவாரு, நாங்க ஜெபம் பண்றோம்.
அன்பின் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இம்மட்டுமாய் ஆண்டவரே நடத்தி வந்த தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வீட்டில் ஒரு போராட்டமும் பிரச்சனையும் உண்டாக்குகிற பொல்லாத குடிக்கார அந்த பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாவதாக என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த குடும்பத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்கள் சாட்சியாக இருக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த வீட்டில் இருக்க ஆவிகள், கெட்ட ஆவிகள், பொல்லாத ஆவிகள், தீய ஆவிகள், குடிக்கிற ஆவிகள், குடும்பத்தை குழப்புகிற ஆவிகள், போராட்டத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானத்தை இந்த உலகம் கொடுக்காத சமாதானத்தை கொடுக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
சரிங்க, நீங்க சொல்ற இயேசு மட்டும் எங்க வாழ்க்கைய மாத்தினாருன்னா கண்டிப்பா வருவேங்க. வாங்கங்க. அம்மா, இந்த இயேசு கிட்ட நம்ம கொஞ்சம் பண்ணி பார்க்கலாமா? அந்த இயேசு காட்டினாருன்னா நம்ம
போடு, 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 போடு. ஏ வா மாமே, போடு, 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 போடு. அப்படிதான் வா மாப்ள.
ஐயோ, என்னடா நம்மளுக்கு மேல ஒருத்தன் ஓடுறாங்க. அம்மா உன்னை புரியா அடிச்ச மாதிரி அடிச்சிடலாம் உன்னை.
பேசணும்.
ஏய், என்ன ஒரே ராவடி பையன் நீங்க, ரொம்ப பெஜார் பையன். பண்ணல என்ன உங்களாம்?
ஏங்க நீங்க காசு கொடுக்காம நீங்க என்னங்க இப்படி பண்றீங்க?
ஆ,
என்னங்க இப்ப தெளிவா பேசுற மாதிரி இருக்கு.
நாங்க வந்து எங்க தெரியுமா போயிட்டு வரோம். எல்லாம் ஒன்னாங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு ரொம்ப உட்காந்துங்க. நாங்க பாருங்க ஒரு பிரச்சனை இருக்கிறோங்க.
இருந்தாலும் அடிக்கதான் வந்திருக்கிறான் பொழுது.
ஏ இல்லை இல்லை, வா வா, ஒன்றும் இல்லை.
ஐயோ, மறுபடியும் அந்த ஆளுக்கு குணத்தெல்லாம் மாத்துற மாதிரியே தெரியல.
இப்போ சாப்பாடு இல்லை இல்லை, கொஞ்சம் பயப்படாத பயப்படாத. என்ன ஏதோ ஒரே பயங்கரமாக இது பண்ணிக்கிறீங்க, என்ன தான் ஆச்சு உங்களுக்கு?
ஏங்க நீங்க என்ன இன்னைக்கு தெளிவா பேசுற மாதிரி இருக்கு, என்னாச்சு உங்களுக்கு?
ம், நான் வீட்டுக்குள்ளே வரும்போதே எனக்கு நான் ஒரு மாதிரியா இருக்குது அப்படியே.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாம், வீட்டுக்குள்ளே வந்தவொடனே நான் ஒரு வேற இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லைங்க, ஒரு ஐயா வந்தாரு, இயேசுவை பத்தி சொன்னாரு.
ஆ, யாரு? ஆ
சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னாரு, இயேசுவை நம்புங்க, உங்க வாழ்க்கையில சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும்னு சொன்னாரு.
ஆ, இல்லை, நீ சாக போறேன்னு எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சுமா.
ஆமாங்க, நீங்க இந்த மாதிரியே பண்ணிருந்தா வேற வழி இல்லைங்க.
அப்படிலாம் இது பண்ணாத
இப்போ ஏதோ நீங்க
கொட்டலாம் நீ அதான் விடு, நீ அழாத.
சமாதானமா பேசுறீங்களே.
அதான் நான் சமாதானமாக பேசுகிறேன். குழந்தைங்கெல்லாம் பார்க்குது, விடு, அதுங்க இது ஆகுது.
ஏங்க அப்ப அந்த சொன்னாங்களே அவங்க, அந்த இயேசு தாங்க ஏதோ உங்களை மாத்தி இருக்கிறாருங்க. அந்த இயேசு என்ற நாமத்தை என் வாயினால சொன்ன உடனேயுமே உங்களை மாத்தி இருக்கிறாங்கங்க.
மாற்றதெல்லாம் ஒரு கதை. அப்படியாம்மா? அதான் என்ன
என் இருதயத்துல அவரை ஏற்றுக்கொண்டாங்க, நீங்களே ஏத்துக்கங்க, நம்ம வாழ்க்கை சமாதானமா இருக்கும். இந்த குடி பழக்கத்தை விட்டுருங்க, நம்ம வாழ்க்கை நம்ம 4 பேர் மாதிரி நம்மள கௌரவமா வாழலாங்க.
அப்படியா? சரி சரிம்மா, நான் இனிமேல் குடி பழக்கத்தை விட்டுடுறேன். குழந்தைங்களுக்கு எதுனா பிஸ்கோத்தெல்லாம் வாங்கி கொடுத்தியா? குழந்தைங்களுக்கு
பாத்தீங்களா, இத்தனை நாள் நீங்க இந்த கேள்வி கேட்கல. இயேசு என்னைக்கு உங்க இருதயத்துல வந்தாரே நீங்க பாத்தீங்களா?
இல்லை, பயங்கரமாக பேன் கடிக்குது.
பிள்ளைங்களை பத்தி பேசுறீங்க.
அதுதான் என் குழந்தை இப்போ எலும்பு தோலுமாங்கிறான். என்ன தான் இவனை கொடுக்குறேன், இவனுக்கு பேண்ட்டே நிற்கல.
அதான் இப்பதாங்க உங்களுக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியுது.
ஆ
நம்ம இயேசுவரை ஏத்துக்கின்னு நம்ம ஆலயத்துக்கு போலாங்க.
ஆமாம், இவனுக்கு நல்லா டைட் பண்ணிட்டு வாங்கி கொடு, இறங்கி இறங்கி போகுது இவனுக்கு.
சரிங்க, ஆலயத்துக்கு போலாமா?
நான் சர்ச்சுக்கு வந்து போகலாம்.
நான் அந்த சைடே வரல, நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம்.
Praise Lord. பாருங்க, நல்ல ஒரு குறு நாடகத்தை கேட்டீங்க. ஒரு உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க வாழ்க்கையில பலரை மாற்றிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்ப நடித்தார்களே, உண்மையான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க. அந்த பொண்ணு வந்து அவங்க மகள். பாருங்க, உண்மையை தான் நாங்கள் எடுத்து சொல்லி இருக்கிறோம். ஏதோ பொய் சொல்லணும் அவசியம் கிடையாது எங்களுக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு நன்மை செய்திருக்கிறார். அந்த நன்மையை நீங்களும் பெற வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் சென்னையில வந்து இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. வேதத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். டக்குன்னு வாசிங்க. நீதிமொழிகள், பழைய ஏற்பாடுல நீதிமொழிகள் இருக்கிறது. அந்த நீதிமொழிகள்ல 23ஆம் அதிகாரம் எடுங்க. 23ஆம் அதிகாரம் 29, 30, 31, 32. மெதுவா அந்த வசனத்தை மைக்ல யாராவது வாசிங்க. பாருங்க, இந்த வசனத்தை கேளுங்க. அப்போ இதனுடைய காரியம் என்னவென்பது உங்களுக்கு தெரியும் பிரியமான. ஆகையினால்தான் இந்த வசனத்தை நான் வந்து மைக்ல படிக்கும்படியாக நான் கேட்டுக் கொள்ளுகிறேன். அல்லேலூயா. மைக்ல வாங்க, மைக்ல கொடுமா. ஸ்தோத்திரம். கேளுங்க, இந்த வசனத்தை நல்லா உன்னிப்பா கேளுங்க. அப்படியா? 23, 29 நீதிமொழிகள். வசனம் எல்லாம் டக்குன்னு எடுக்கணும் எல்லாம். அல்லேலூயா. 9
சத்தியத்தை வாங்காதே வெறுக்காதே, சத்தியத்தை
23, 29.
ஐயோ, யாருக்கு வேதனை,
ஐயா யாருக்கு வேதனை? பாருங்க, ஐயா யாருக்கு வேதனை,
யாருக்கு துக்கம்,
யாருக்கு யா துக்கம்,
யாருக்கு சண்டைகள்,
யாருக்கு சண்டைகள்,
யாருக்கு புலம்பல்,
யாருக்குப்பா புலம்பல்,
யாருக்கு காரணமில்லா காயங்கள்.
இந்த காரணமில்லா காயங்களை பத்தி நான் ஒரு சிறு லைட்டா சொல்றேன் பாருங்க. ஒரு குடிக்காரன் நல்லா டைட்டா ஆயிட்டு யாரும் அடிக்க குடிக்க மாட்டாங்க, அவரே தானா விழுந்து தேவையில்லாம காயப்பட்டு வருவார் வீட்டுக்கு. அடுத்தது
யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள்,
அது பாருங்க, யாருன்னு அடிச்சு கண்ணை கலைக்கிற போல இருப்பாங்க. அதுதான் அந்த வசனம். சொல்லுங்க சார்.
மதுபானம் இருக்கும் இடத்திலே, மதுபானம் இருக்கும் இடத்திலே
எது இருக்கிற இடத்துல? மதுபானம் இருக்கும் இடத்திலே
தங்கி தரிப்பவர்களுக்கு,
தங்கி எப்பொழுதும் பாருங்க, கொஞ்சம் காசு கிடைச்ச உடனே நேரா ஒயின் ஷாப் போயிட்டு பார்ட்னர்ஷிப்க்கு சேருவாங்க. தங்கி தரிப்பவருக்கும்
கலப்புள்ள சாராயத்தை நாடுகின்றவர்களுக்கும் தானே.
கசப்புள்ள சாராயத்தை நாடுவதற்கும்
மதுபானம் இரத்தபானமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளமாய் தோன்றும் போது
பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே.
நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும்.
எப்படி இருக்குமா அது? நல்லா குடிக்கும் போதே பாத்தீங்கன்னா வந்து சைடிஷோட பயங்கரமா லைட்டா குடிச்சிட்டே இருப்பாங்க. அப்படியே கண்டினியூஷனா குடிப்பாங்க.
முடிவிலே
அது பாம்பை போல் கடிக்கும்.
எதை போல கடிக்குமா? பாம்பை போல கடிக்குமா அது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு ஒரு பார்ட்ஸா வந்து அது சாப்பிட்டு வருமா. அந்த குடி, அந்த போதை ஆல்கஹால் வந்து சாப்பிட்டு வருமா. அது பாம்பை போல கடிக்கும்,
கடிக்கும், வீரியனை போல் தீண்டும்.
வீரியனை போல தீண்டுமா. பல இடங்களை தீண்டாது.
உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும்.
பாரஸ்திகளை நோக்கும். உன்னுடைய கண்ணை பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அலைப்பாயும் பிரியமானவர்களே.
உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும்.
ஏன்னா நீங்க வாயில என்னென்ன வார்த்தைகள் வருதோ அதை நீங்க உங்க ஒய்ஃப் கிட்டயோ உங்க பிள்ளைகள்கிட்டயோ உங்க பக்கத்துல இருக்கிற ஆட்கள் கிட்டயோ என்னென்ன வாயில வருதோ அதெல்லாம் கெட்ட வார்த்தையில பேசுவீங்க. அல்லேலூயா.
நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கின்றவனை போலும், பாய் மரத்தட்டிலே படுத்திருக்கின்றவனை போலும்.
பயங்கரமா அவர்தான் ராஜா, ராஜா போல இருப்பாரு. 32 வரைக்கும் ஃபர்ஸ்ட் மாஸ்டர். ஓகே, இந்த வசனத்தை கேட்டீங்க நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வசனத்துல அவ்வளவுமே ஆண்டவர் எழுதியிருக்கிறார். பாருங்க, அந்த இடத்துல இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்களை மீட்டெடுத்து இன்றைக்கு எந்த ஒரு பழக்கம் இல்லாமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல நிக்க வைத்திருக்கிறார். ஆகையினால அந்த சென்னையில இருந்து நாம வந்து இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி நாங்க சொல்லுகிறோம் பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் பணத்தை கேட்கல, நகையை கேட்கல, பொண்ணை கேட்கல பிரியமானவர்களே. இந்த மாலை வேளையிலே இது வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானால் உன்னோடு பிரவேசிப்பேன் என்று இந்த ஒலிபெருக்கு மூலியமா சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே, சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையிலே உங்களை அழைக்கிறார். உங்களுக்கு சமாதானம் கொடுக்கும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக. ஒருவேளை உங்க வீட்டிலே உங்க கணவர் ரொம்ப குடியில அகப்பட்டுக் கொண்டிருந்தாலும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கணும். நம்பிக்கையோடு எங்களுக்கு முன்பதாக வரப்படும் போது, நாங்கள் ஜெபிக்கப்படும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாங்க, அப்படியே உட்காந்துக்கிற எல்லா பிள்ளைங்களை வாங்க, வாங்க சார், எல்லாம் வாங்க, ஏன் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, வாங்க.